வணக்கம். இந்தியாவில் தேர்தல்கள் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய காலகட்டங்களில் அமெரிக்காவிலிருந்து வீணா ரெட்டி அப்படிங்கிற ஒரு பெண் இந்தியாவிற்கு வந்ததாகவும், இந்தியாவினுடைய தேர்தல் முடிவுகளை மாற்றி அமைப்பதற்கு அல்லது தங்களுக்கு தேவையானவர்களை வாக்களிக்க செய்வதற்காக பெரும் பணம் இங்கே செலவிடப்பட்டிருக்கிறது என்கிற ஒரு குற்றச்சாட்டு இந்த நேரத்தில் மிக வலுவாக எழுந்து வரக்கூடிய ஒரு கட்டம். உங்களுக்கு தெரியும், சில தினங்களுக்கு முன்பு அமெரிக்காவுடைய எலன் மஸ்கினுடைய ஒரு நிறுவனம், உலகமெங்கிலும் பல்வேறு நாடுகளுக்கு அந்த நிறுவனத்திலிருந்து நிதி செல்வது என்பது வழக்கம். அந்த வகையில் இந்தியாவுடைய தேர்தல் முடிவுகளில் தலையீடு செய்வதற்காக ஏறத்தாழ பல நூறு கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நாங்கள் இனிமேல் கொடுக்க மாட்டோம், அதை நிறுத்தம் செய்கிறோம் என்று சொல்லியிருந்தார்கள். இதான் வந்து சம்பவம். இதை தொடர்ந்து நீங்கள் பாஜகவுடைய செய்தி தொடர்பாளர் உடனடியாக என்ன சொன்னார் அப்படின்னா, இல்லை இல்லை இதுக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லை, இது வந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அவங்கக்கிட்ட தான் இது வந்திருக்கணும், அவங்க தான் இதை பண்ணியிருக்கிறாங்க. கூடுதலாக ஒரு செய்தி, ராகுல் காந்தி உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், வெளிநாடுகளில் சென்று இந்தியாவினுடைய உள் விவகாரங்களில் தலையிடணும் அப்படின்லாம் சொன்னதெல்லாம் உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். குறிப்பாக அதில் அவர் முக்கியமாக அழுத்தமாக சொன்ன விஷயம், ஜார்ஜ் சோரஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர், அவர் வந்து ஏராளமான பணம் காங்கிரஸ் கட்சி கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறத மாதிரி சொல்கிறார். நான் என்ன சொல்கிறேன், ஜார்ஜ் சோரஸ் கொடுக்கறது அப்படிங்கிறது எலன் மஸ்க் கொடுக்குற மாதிரி அல்ல. ஜார்ஜ் சோரஸ் கொடுக்கறது அப்படிங்கிறது அவருடைய சொந்த பணத்தை உலகத்தினுடைய பல்வேறு மனித உரிமை அமைப்புகளுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பது தெரியும். இப்போ மனித உரிமை அமைப்புகளுக்கு மோடியும் ஆர்எஸ்எஸும் எதிரானவர்கள் இல்லையா? அவங்க வந்ததுமே முதல்ல பண்ணது இந்தியாவில் இருக்கக்கூடிய மனித உரிமை அமைப்பு, மனித உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய என்ஜிஓக்களை தடை செய்தார்கள். அவர்களுக்கு வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பணம் இனிமேல கிடைக்கக்கூடாது அப்படிங்கிற தடையை அவர்கள் கொண்டு வந்தார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இப்போ ஜார்ஜ் சோரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் காங்கிரஸுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு பாஜக ஆட்சியை இல்லாமல் ஆக்கிறதுக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை இவர் சொல்லும்போது, கடந்த பதினொன்று வருடங்களாக ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடியது மோடி தான். அப்படி தவறுதலாக முறைகேடாக ஜார்ஜ் சோரஸால் ராகுல் காந்திக்கோ காங்கிரஸ் கட்சிக்கோ பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா நீங்கள் அதை கண்டுபிடிக்கலாமே, கண்டுபிடிச்ச ஆதாரத்தை வெளியிடலாம் இல்லையா? அதானே ரொம்ப முக்கியமான விஷயம். ஜார்ஜ் சோரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உலகின் ஒரு மிகப்பெரிய செல்வந்தன் ராகுல் காந்திக்கும் காங்கிரஸுக்கும் பணம் கொடுத்து இந்தியாவுடைய தேர்தல்களை முடிவுகளை மாற்றி அமைப்பதற்கான பல்வேறு திட்டங்களை அவர் செய்கிறார் அப்படின்னா, பதினொன்று வருடமாக ஆட்சி பொறுப்பில் நீங்கள் தானே இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் அதை விசாரித்து அதனுடைய ஆதாரத்தை வெளியிடலாம் இல்லையா? சும்மா வடை சுடக்கூடாது இல்லையா? வடை சுடுறதுல நீங்கள் கெட்டிக்காரங்க. அப்போ இப்படி ஒரு செய்தி இருக்கிறது. அடுத்ததாக என்னன்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, காங்கிரஸ் கட்சி சார்பில் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது தெரியும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் பணம் வந்தது.
வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் பணம் வந்தது அப்படின்னா அன்றைக்கு அந்த பணம் வந்து ஒரு ஒரு ஒன்றரை வருடங்களில் நடைபெற்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றது. இப்போ பாஜக வெற்றி பெறுவதற்காகத்தான் இந்த எலன் மஸ்கினுடைய நிறுவனம் இவ்வளவு கோடி ரூபாயை இந்தியாவிற்கு கொடுத்திருக்கிறதா, இந்தியாவில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறதா? இப்போ இந்தியாவுக்கு கொடுத்திருக்கிறதா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு கொடுத்திருப்பதாகத்தான் சொல்லப்படுகிறது. இது வந்து ஒருபுறம் ஒரு மிகப்பெரிய விவாதத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் மற்றொரு புறம் இப்போ பல்ட்டி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, இல்லை இல்லை எலன் மஸ்கினுடைய நிறுவனம் பணம் கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறது இந்தியாவுக்கு இல்லை, பங்களாதேஷில். ஷேக் ஹசீனா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் உங்களுக்கு தெரியும், இப்போ வந்து இந்தியா அடைக்கலம் கொடுத்திருக்கிறது. அங்கே வந்து மிகப்பெரிய மக்கள் போராட்டம் நடைபெற்று ஷேக் ஹசீனா அங்கிருந்து ஓடி இங்கே வந்துட்டாங்க. அப்போது அங்கே வந்து எந்த தேர்தல் நடந்தாலும் ஷேக் ஹசீனா தான் வெற்றி பெற்றுட்டே இருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் மிகப்பெரிய அளவில் வாக்களிப்பதற்கான தூண்டுதலை உருவாக்குவதற்காக இந்த பணம் வந்து பங்களாதேஷிற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தி இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறாங்க. பங்களாதேஷிற்கு கொடுக்கப்பட்டதை தான் தவறுதலாக புரிந்து இந்தியாவிற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்றாங்க. கூடுதலாக ட்ரம்ப் சொல்றதுல இருக்கக்கூடிய முரண்பாடையும் நம்ம இந்த நேரத்தில் பேச வேண்டியது இருக்கு. ட்ரம்ப் என்ன சொல்றாரு? இந்தியாவுக்கு எதுக்கு பணம் கொடுக்கணும்? அதாவது மோடியும் ட்ரம்பும் சந்தித்த அடுத்த நாள் இந்த மாதிரி அவர் பேசுறாரு. எதற்காக இந்தியாவுக்கு பணம் கொடுக்கணும்? இந்தியா தான் இன்னைக்கு, இந்தியானா மோடியை சொல்றார் அவர், சரியா? மோடி என்று சொல்லக்கூடிய நபர் தான் உலகத்திலேயே இன்றைக்கு அதிகமான வரியை விதிப்பவர். அவர்கள்ட்ட ஏராளமான பணம் இருக்கு. பணம் இருக்கக்கூடிய ஒரு ஆட்களுக்கு எதுக்கு நீங்க பணம் கொடுக்கணும், அது தேவையில்லை அப்படின்னு ட்ரம்ப் சொல்லக்கூடிய காட்சியை வந்து நம்ம பார்த்தோம். அப்போ இதுல உண்மை இருக்கா, இதுல பொய்யா, இது எதுவுமே நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் செய்திகள் இப்படி வருது. அதாவது தேர்தல் முடிவுகளை, தேர்தலில் வாக்காளர்களுடைய அதிக அளவில் வாக்களிக்க செய்து தங்களுக்கு ஃபேவரான ஒரு கட்சியை ஒரு நாட்டில் கொண்டு வர்றது. ஆனால் அதெல்லாம் இந்தியாவில் எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா நான் என்ன கேட்குறேன், இந்தியா ஒரு உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு, அதற்கென்று பல்வேறு திட்ட முறைகள் இருக்கிறது இல்லையா? இதை எல்லாத்தையும் உடைச்சு இங்கே ஏதோ ஒரு கண்ட்ரியில் இருக்கக்கூடியவன் நினைச்சா முழுமையாக அந்த வெற்றியை வந்து மாற்றி அமைக்க முடியும் அப்படிங்கிறதுல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அது வேற. ஆனால் இந்த பணம் இப்படிப்பட்ட நேரங்களில் இங்கே செலவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு மேலெழும்பி இருக்கிறது என்றால் தேர்தல் முடிவுகளில் ஒரு இன்னொரு நாடு தலையிடுகிறதா அப்படிங்கிறத விசாரிக்க வேண்டிய பொறுப்பு, இல்லை தலையிட்டு இருக்கிறதா என்கிற என்பதை விசாரிக்க வேண்டிய பொறுப்பு நம்முடைய மோடி அவர்களுக்கு இருக்கிறது. அதை அவர் வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும். இப்போ என்ன, இப்போ இப்போ வந்து அப்படியே பல்ட்டி அடிச்சு போயிட்டாங்க, பங்களாதேஷுக்கு தான் இது போயிருச்சு, இந்தியாவிற்கும் அதற்கு சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இப்போ நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்ல விரும்புகிறேன். ஏன் அப்படின்னா, இது எதற்காக நம்ம பேச வேண்டியிருக்கு அப்படின்னா, இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை காப்பாதில் காப்பாற்றுவதில் முதல் படியாக இருப்பது என்ன? தேர்தல். தேர்தல் எந்த வித விதமான சந்தேகத்திற்கு இடம் நடக்க வேண்டியது இருக்குது இல்லையா? இப்போ இந்தியாவில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய தேர்தல், அதில் வந்து கடந்த பதினொன்று வருடங்களாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏராளமான சந்தேகங்கள் உண்டு.
இல்லையா? இப்போ இரவோடு இரவாக சமீபத்தில் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு இருந்ததற்கு பிறகும் இரவோடு இரவாக நம்முடைய தேர்தல் ஆணையர் நியமனம் என்பதை பாஜக செய்தது. அது வந்து மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் ஒரு கொந்தளிப்பை உருவாக்கியது என்பது நமக்கு தெரியும். அதே மாதிரி தேர்தல் காலங்களில் நடைபெற்ற பல்வேறு முறைகேடுகள், இது தொடர்பாக எதிர்க்கட்சிகள் முன்வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், இதெல்லாம் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாக இருக்கிறது. ஏன்னா இந்திய ஜனநாயகத்தை மீண்டும் மீண்டும் சொல்வது, இந்திய ஜனநாயகத்தினுடைய காப்பாற்றுவதில் மிக முதற் படியில் இருக்கக்கூடியது தேர்தல் தான். அந்த தேர்தல் எந்த விதமான சந்தேகத்திற்கு இடமில்லாமல் நடக்க வேண்டும், நடத்த வேண்டிய பொறுப்பு தேர்தல் ஆணையத்திற்கிறது. தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது ஆளும் அதிகார வர்க்கத்தையோ அல்லது ஒரு அரசியல் கட்சியினுடைய நெருக்கடிக்கோ ஒருபோதும் ஒத்து போகக்கூடாது. அது டாக்டர் அம்பேத்கர் அவர்களே சொல்லியிருக்கிறார் இல்லையா? தேர்தல் ஆணையத்திற்குள்ள ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய நிர்வாகம் உள்ள தலையிடும் பட்சத்தில் அது ஒரு மிகப்பெரிய ஆபத்து, இந்திய ஜனநாயகத்திற்கே ஆபத்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ நான் என்னன்னா, இன்றைக்கு இந்த மாதிரியான செய்திகளில் எல்லாம் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை வெளிக்கொண்டு வர வேண்டிய பொறுப்பு மோடி ஆட்சிக்கு இருக்கிறது. அதை மக்கள் மேல சந்தேகத்தை போக்க வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இருக்கிறது. அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை பார்ப்போம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.